அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் நாள், தமிழுக்கு சோபகிருது ஆண்டு தை மாதம் 22ஆம் தேதி. இன்றைய தினம் நாம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான மலர் மருந்துகளை பார்க்கவிருக்கிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு ஹார்ன்பீம், ரிஷபத்திற்கு எல்ம், மிதுன ராசி நேயர்களுக்கு வைல்டு ரோஸ், கடகராசி நேயர்களுக்கு ஜென்ஷன், சிம்ம ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, கன்னி ராசி நேயர்களுக்கு மஸ்டர்டு, துலா ராசி நேயர்களுக்கு கார்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆலிவ், தனுசு ராசி நேயர்களுக்கு ஆர்ஆர், மகர ராசி நேயர்களுக்கு வால்நட், கும்பராசி நேயர்களுக்கு ராக் வாட்டர், மீன ராசி நேயர்களுக்கு கார்ஸ். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் இன்றைய தினம் வெற்றிகரமாக மகிழ்வாக உங்களது காரியங்களை முடித்து சந்தோஷமடைவீர்கள். மேலும் நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறதுல ஏதாவது உங்களோட சஜஷன்ஸ் இருந்தால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, இல்லை இந்த மாதிரியாக இருக்கலாம் என்பதை போன்ற தங்களது கருத்துக்களை பதிவிட வேண்டும். மேலும் இந்த மலர் மருந்துகளை இன்றைய தினம் எடுத்ததால் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் பகிர்ந்தளித்தீர்கள் என்றால் அனைவரும் நலமடையலாம். வாழ்க மகிழ்வுடன்.